வணக்கம் மக்களே. அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்கள் மற்றும் மக்களை சந்திப்பது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஒரு எஸ்ஓபி போடுங்க, அதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை போடுங்க அப்படின்னு சொல்லி திமுகவிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் பல தடவை குட்டு வச்சிருச்சு. ஆனால் இன்னமும் அவங்க செய்யலை. நேற்று தான் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகளுடன் ஒரு கலந்துரையாடலை திமுகவுடைய மூத்த அமைச்சர் கே என் நேரு மற்றும் முன்னணி அமைச்சர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்தது. இதில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள்லாம் பங்கேற்றாங்க. இதில் திமுக சில ஐம்பத்தோரு வரைவு தீர்மானங்களை, அதாவது புல்லட் பாயிண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன கண்டிஷன்களை நாங்கள் போட போகிறோம் இந்த அரசியல் கட்சிகளுடைய மீட்டிங்களுக்கு, மாநாடுகளுக்கு, ரோட் ஷோக்களுக்கு ஒரு ஐம்பத்தோரு கண்டிஷன்களை அவங்கள போட்டிருக்காங்க. ஒரு இருபத்தி ரெண்டு பக்க ஒரு பிரிண்ட் அவுட்டை வந்து ஒவ்வொரு கட்சியுடைய தலைவர்கள்ட்டையும் கொடுத்தாங்க. ஸோ இதை படித்து பார்த்த அந்த கட்சி தலைவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக முன்னெடுப்பது என்ன அப்படின்னா, நாங்கள் ஒரு சமூக நீதி கட்சி, ஒரு திராவிட மாடல் கட்சி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. பட் ஆனால் செயல்பாடுகள்லாம் அப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான், சந்தேகத்திற்குரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக அதில் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கண்டிஷன் என்னென்னா, ஐம்பதாயிரம் பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க, ஒரு கட்சியுடைய மாநாட்டுக்கு கூடுறாங்க, ஒரு ரோட் ஷோக்கு கூடுறாங்க அப்படின்னா அந்த கட்சி குறைந்தது இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்க. ஸோ இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி ஒரு கட்சியால் மாநாடு நடத்த முடியுமா? அதுக்கப்புறம் மாநாட்டு செலவுகள் இருக்குது, எவ்வளோ செலவுகள் இருக்குது. ஒரு சாதாரண ஒரு கட்சி அரசியலில் வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினச்சா ஒரு கட்சியால் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பாசிச நடவடிக்கை அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் அந்த மீட்டிங்கில், அந்த ஆலோசனை கருத்தரங்கில் ஆலோசனையில் பங்கேற்ற அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. மிக முக்கியமாக காங்கிரஸ் கட்சி இந்த டெபாசிட் அப்படிங்கிறத கடுமையாக எதிர்த்துக்காங்க. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை மிகப்பெரிய அளவில் இந்த டெபாசிட், அதாவது இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் செலுத்தணுங்கிறத மிக கடுமையாக எதிர்த்திருக்கார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தில் திமுக அரசு இந்த ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் என்று சொல்லப்படக்கூடிய எஸ்ஓபியை தீர்மானிச்சிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக இந்த எஸ்ஓபியை தீர்மானிச்சிருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய அளவில் ஐம்பதாயிரம் பேருக்கு மேலாக கூட்டம் கூடுவது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் கூட்டிகிட்டு வருது. ஸோ ஒவ்வொரு மீட்டிங்க்கும் அவங்க இருபது லட்சம் கொடுக்க முடியுமா? மேலும் அவங்க ஒரு மிக முக்கியமான கண்டிஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, ஐம்பதாயிரம் பேருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா இருபது லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும். ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஒருத்தர் வந்தால் கூட அந்த டெபாசிட் திரும்பப்படாது, அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நாங்கள் பிடித்துக் கொள்வோம், மேலும் உங்கள் மேலே அபராதம் விதிக்கப்படும், அடுத்து மீட்டிங்களுக்கு உங்களுக்கு அந்த அனுமதி கொடுப்பதெல்லாம் வந்து யோசிக்கப்படும், அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சரத்துக்களை வச்சுருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பாசிச மனப்பான்மையோடு தான் திமுக அரசு செயல்படுது அப்படிங்கிறத தெரியுது. ஏனென்றால் இதே கண்டிஷன் நாளைக்கு திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது அவர்கள் இதை கடைபிடிப்பார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குரிய விஷயம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுகவுடைய இந்த எஸ்ஓபி, அதாவது இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் உண்மையிலேயே ரோட் ஷோக்களையும் மாநாடுகளையும் கட்டுப்படுத்தும் விதமாக அல்லது ஒழுங்குமுறைப்படுத்தும் விதமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குரிய விஷயம். மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகத்தை அடக்கி ஒடுக்க செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். எனக்கு வந்தால் ரத்தம், உனக்கு வந்தால் தக்காளி சட்னி. இதுதான் வந்து திமுகவுடைய தற்போதைய மனோபாவமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரியான ஒரு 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 பேச்சை நான் பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்த அந்த அனைத்து கட்சிகளுடைய ரோட் ஷோக்கள், மாநாடுகள், மக்கள் சந்திப்பில் என்ன மாதிரியான சட்ட விதிகளை பின்பற்றணும், என்ன மாதிரியான விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் முன்னணி அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் தலைமையில் நடந்தது. தங்கம் தென்னரசு மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளுடைய அங்கீகரிக்கப்பட்ட பிரமுகர்கள்லாம் அந்த மீட்டிங்கில் பங்கேற்றாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தோரு கண்டிஷன்களை, என்னென்ன விதிமுறைகளை தேர்தலில் அந்த மாநாட்டின் போதோ அந்த ரோட் ஷோவின் போதோ அரசியல் கட்சிகள் பின்பற்றணும் அப்படிங்கிறத ஒரு ஐம்பத்தோரு கண்டிஷன்களை ஒரு இருபத்தி ரெண்டு பக்க அளவில் ஒரு பிரிண்ட் அவுட்டாக எல்லா கட்சி தலைவர்களுக்கும் கொடுத்தாங்க. ஸோ இதையெல்லாம் பத்து நிமிடம் படித்து பார்த்த காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகள்லாம் மிக கடுமையான ஆட்சேபத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, இதுதான் நிதர்சனம். அது விஜய் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பன்னிரெண்டு லட்சம்லாம் வருவாங்க அந்த அளவுக்கு. ஸோ ஐம்பதாயிரம் பேர் ஒரு மாநாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா இருபது லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் கட்டணும். ஐம்பதாயிரத்தி ஒன்று வந்துட்டாங்கன்னா நாங்கள் உங்கள் இருபது லட்ச ரூபா டெபாசிட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை பிடித்து கொள்வோம். மேலும் உங்கள் மீது அபராதத்தை போடுவோம், உங்கள் மீது வழக்குகள் கூட போட வாய்ப்பு இருக்குது. அடுத்து நீங்கள் மீட்டிங்க்கு அனுமதி கேட்டால் அதை நாங்கள் கொடுப்பதற்கு யோசிப்போம், பரிசீலிப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாசிச மனப்பான்மையில் ஒரு எஸ்ஓபியை உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஒரு மாநாடு நடத்துறதுன்னா எதற்கு நடத்துகிறாங்க அரசியல் கட்சிகள்? தங்களுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு. பாரு, என் சமூகத்தை சார்ந்த மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எனக்கும் வந்து அரசியலில் செல்வாக்கு இருக்குது, நாட்டில் செல்வாக்கு இருக்குது, எனக்கும் இவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது அப்படின்னு ஒரு தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த கூட்டம் கூட்டுறது அரசியல் கட்சி. அதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்களை வைப்பது அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த ஒரு தனி மனிதனும் ஒரு அரசியல் கட்சியை துவங்கலாம், மக்களுக்கான ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரலாம், அதற்கு அவங்க மேடைகளில் மீட்டிங்களை நடத்தலாம், மாநாடுகளை போடலாம், ரோட் ஷோக்களை நடத்தலாம்னு ஒரு அனுமதி கொடுக்குது. பட் அந்த அனுமதியை நீங்கள் ஒரு இரும்பு கரம் கொண்டு இருபது லட்ச ரூபா டெபாசிட் கட்டணும்னா எல்லா கட்சியாலும் கட்ட முடியுமா? சாதாரண ஒரு கட்சியாக புதிய தமிழகம், பல்வேறு கட்சிகள் இருக்குது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்வார்களா? கம்யூனிஸ்டுகள்லாம் இதை வாயை வாயை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இருபது லட்ச ரூபா கம்யூனிஸ்டுகளால் கட்ட முடியுமா ஒரு சின்ன மாநாட்டுக்கு? பட் ஆனால் அந்த கம்யூனிஸ்டுகள்லாம் எதிர்த்திருக்காங்க. ஆனால் பெயரளவில் எதிர்க்கக்கூடிய ஒரு மனம், அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஜால்ரா தட்டக்கூடிய லெவலில் ஒரு பெயரளவில் அவங்க தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பதிவு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை மிக கடுமையாக கண்டிச்சிருக்கார். அதாவது இருபது லட்ச ரூபாய் டெபாசிட் கேட்குறீங்க, எல்லா மாநாட்டுக்கும் எங்களால் கட்ட முடியுமா? ஏன்னா தேர்தல் வந்துட்டு இருக்கு, நிறைய மாநாடுகளை போடுவாங்க ஒவ்வொரு கட்சிகளையும் மக்கள் சந்திப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது இருபது இருபது லட்ச ரூபா கட்டி கட்டி எத்தனை மாநாட்டை அவங்க நடத்துவாங்க? எத்தனை மா தொகுதிகள் இருக்குது? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில மீட்டிங் போடுவாங்க. அப்போ இது என்ன ஒரு மனப்பான்மை? பாஜக கூட இந்த மாதிரி செய்யலையே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை செல்வ பெருந்தகை பயன்படுத்தியிருக்கார். ஸோ இந்த இடத்துல நான் அதை பதிவு பண்ணுறேன். ஏனென்றால் சமீப காலமாக திமுக என்ன சொல்லுது, பாஜகவை பாசிசம் அப்படின்னு சொல்லுது. பட் ஆனால் இவங்களுடைய செயல்பாடுகள் அதற்கு இணையாகத்தான் இருக்கு. உடனே என்ன சங்கின்னு முத்திரை குத்திராதீங்க, நான் பாஜகவிற்கு ஆதரவான ஒரு நபர் அல்ல. எந்தவித ஒரு நியாயத்திற்கு எதிராக ஒரு அநீதியாக ஒரு விஷயம் நடக்குதோ அதை பதிவு பண்ணுவதுதான் நம்முடைய சேனலுடைய மிக முக்கியமான கடமை. அப்பேற்பட்ட சூழ்நிலை திமுகவுடைய இந்த நடவடிக்கையை நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது வந்து இந்திய அரசியலமைப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கொடுத்த அந்த அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலாம், மாநாடுகளை போடலாம் அப்படிங்கிறதுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறையாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இருபது லட்சம் ரூபாய் எல்லாராலையும் கட்ட முடியுமா? இதை வந்து அரசு யோசிக்கணும். அது ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே ஒருத்தர் வந்தால் கூட நான் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நான் அந்த வைப்பு தொகையிலேருந்து கழிச்சுக்கிடுவேன், மேலும் உங்கள் மீது வழக்கு தொடுப்பேன்லாம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? இது வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள் அல்லது அரசியலில் வரணும்னு நினைக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு அவங்க வரக்கூடாதுன்னு ஒரு சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அடக்குமுறையாகத்தான் பார்க்கிறேன். ஏனென்றால் இதெல்லாம் வந்து பொதுமக்கள் யோசிக்கணும், திமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் யோசிக்கணும். இந்த அளவுக்கு ஏன் ஒரு கடுமையான ஒரு விதிமுறைகளை அரசு போடுது அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். ஸோ என்னை பொறுத்தவரை இந்த விதிமுறைகள் அனைத்தும் திமுக மக்கள் மத்தியில் நாங்கள் நியாயமாக இருக்கோம், சரியான நிபந்தனைகள்லாம் போடுறோம் அப்படின்லாம் சொன்னாலும், சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்களான்னு சில அமைச்சர்கள்லாம் பேசுகிறாங்க. பட் உண்மையிலேயே திமுக கண்டிஷனை ஃபாலோ பண்ணுதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். ஏனென்றால் மிகப்பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்குது, மிகப்பெரிய அளவில் பெண்களுக்கான அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் போதை கலாச்சாரம் அதிகரித்து கொண்டிருக்கு. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அளவில் திமுக ஒரு ஒரு ஒன் சைடாக செயல்படுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் வருது. ஏனென்றால் அரசியலில் எந்த ஒரு நபரும் வரலாம், எந்த ஒரு கட்சியும் வரலாம். பட் இந்த அளவுக்கு கடுமையான விதிமுறைகள் ஒரு நிதி சுமையை அவர்கள் தலையில் வைத்தால் அந்த கட்சி கண்டிப்பாக அரசியலில் வர்றதுக்கு யோசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இந்த மாதிரியான ஒரு விதிமுறைகளை எடுத்திருக்காங்களோ அப்படிங்கிறது தெரியுது. மேலும் கடைசியில் அந்த மீட்டிங்கில் பேசிய தலைமைச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது நாங்கள் ஒரு வரைவு முன்னோடி தான், இதில் உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம், அதையும் நாங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் நீதிமன்றத்திற்கு அவங்க அந்த வரைவு முன்னோடியோ அந்த எஸ்ஓபியை வந்து கொடுக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய பதில்களை நவம்பர் பத்தாம் தேதிக்குள்ளே சொல்லுங்கள் அப்படிங்கிறத அரசு சொல்லியிருக்கு. பட் எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவில் இதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணி கட்சிகளே இதை மிகப்பெரிய அளவில் கண்டிச்சிருக்காங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் திமுகவுடைய இந்த போக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது. தமிழக வெற்றி கழகத்தை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக திமுக பார்க்க தொடங்கிவிட்டது. அதை நம்ம பல வீடியோக்களில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.